சுழல் இருக்கும் இல்லையா, மணல் வந்து வேகமா அடிக்கும் இல்லையா, அதை கற்பனை பண்ணிக்கோ. அது வந்து நீ எங்க போனாலும் அதுதான் உன்னுடைய விதி. நீ எங்க போனாலும் என்ன சந்துக்குள்ள போனாலும் அந்த சிறிய அந்த மணல் சுழல் வந்து உன்னை சுத்தி அடிச்சுக்கிட்டே வருது. ஒரு பாயிண்ட்ல அது உன்னை உன் மேல அப்படியே விழுந்துருது, கவிழ்ந்துருது. என்ன ஆகும், அதுல இருக்க ஒவ்வொரு சின்ன சின்ன மணல் துகள் எல்லாம் உன் கண்ணுலையும் காதுகள்லையும் அது போகும். நீ அதெல்லாம் மூடிக்கலாம், இருக்க மூடிக்கலாம். ஆனா அதுல இருந்து நீ தப்பிக்க முடியாது. அந்த வலி உனக்கு இருக்கும். அது இன்ஃபேக்ட் உன்னை வந்து உன்னுடைய சதைகளையும் ரத்தம் வர அளவுக்கு உன்னை கிழிச்சிட்டு கூட போகலாம். ஆனா அந்த சுழல் உன்னை விட்டு நகர்ந்ததுக்கு அப்புறம் உனக்கு சில நேரம் நம்ம வந்துட்டோமான்னு கூட சந்தேகமா இருக்கலாம். ஆனா நீ வெளியே வந்ததுக்கு அப்புறம் நீ வேற ஒரு ஆளாக அதுல இருந்து உருமாறி இருப்ப. இந்த சுழல் அப்படின்னு சொல்லக்கூடியது உன்னுடைய விதி. இந்த விதியிலிருந்து நீ வெளியே வரும் பொழுது, அதாவது இந்த உள்ளுக்குள்ள மாற்றுறது அப்படின்னு சொல்றது, அந்த விதிங்கிறது வெளியில இருந்து வர சுழல் கிடையாது, உனக்கு உள்ளே அடிக்கக்கூடிய அந்த சுழல். இதுதான் உன்னுடைய விதி. அப்போ நம்மளுடைய டார்க் சைட்ல உள்ளுக்குள்ள சப்கான்சியஸ்ல.